ரணிலுக்காக தீவிர அழுத்தம் கொடுக்கும் பொதுஜன பெரமுன பாராளுமன்ற உறுப்பினர்கள். வாகன இறக்குமதி கட்டுப்பாட்டை நீக்கும் திட்டம் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. இடைநிறுத்தப்படும் மட்டக்களப்பு வேலையற்ற பட்டதாரிகள் சங்கத்தினரின் போராட்டம். பங்களாதேஷின் மாணவர் போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்து கொழும்பில் வீதிக்கிறங்கிய பொதுமக்கள். இலங்கையில் சுமார் 2000க்கு மேற்பட்டவர்களை பலி கொள்ளக்கூடிய மிக பயங்கரமான தாக்குதல் தொடர்பில் எச்சரிக்கை, ஞானசார தேரர் தகவல். 22வது திருத்தத்தை உயர்நீதிமன்றத்தில் சவாலுக்குட்படுத்துவோம், உதய கம்மன்பில. வைத்தியர் அர்ச்சுனாவுக்காக நானும் களத்தில், தானாக முன்வந்துள்ள சட்டத்தரணி. போராட்டத்தில் குதிக்கவுள்ள அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம். ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிக்குமாறு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தலைமைக்கு கட்சியின் பல பாராளுமன்ற உறுப்பினர்கள் அழுத்தம் கொடுத்து வருகின்றனர். முன்னதாக தேர்தலுக்கு முன்னதாக ஒருமித்த கருத்தை எட்டுவதற்கான முயற்சியில் விக்ரமசிங்க பொதுஜன பெரமுன தலைமையுடன் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். எவ்வாறாயினும் சில பொதுஜன பெரமுனவின் சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் விக்ரமசிங்கவுக்கு பதிலாக தமது சொந்த வேட்பாளரை முன்னிலைப்படுத்துமாறு முயன்று வருகின்றனர். இதற்கு மத்தியில் அமைச்சரவை அல்லது இராஜாங்க அமைச்சர் பதவிகளை வகிக்கும் பல பாராளுமன்ற உறுப்பினர்களும் சில பாராளுமன்ற உறுப்பினர்களும் தேர்தலில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்குமாறு தலைமையிடம் கூறியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அமைச்சர்களான கஞ்சன விஜயசேகர, பிரசன்ன ரணதுங்க மற்றும் சகான் சேமசிங்க ஆகியோர் தமது கட்சியான பொதுஜன பெரமுன உத்தியோகபூர்வ தீர்மானம் எடுக்காவிட்டாலும் விக்ரமசிங்கவுக்கு ஏற்கனவே ஆதரவளித்து வருகின்றனர். பாராளுமன்ற உறுப்பினர் மஹிந்தானந்த அளுத்கமகேயும் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாக பேசியதுடன் பொதுஜன பெரமுனவின் நிபந்தனையற்ற ஆதரவையும் கூறியுள்ளார். இதேவேளை விக்ரமசிங்க தமக்கான ஆதரவை திரட்டி வருகிறார். எனினும் தேர்தலில் போட்டியிடுவது குறித்து அவர் இன்னும் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கவில்லை. வாகன இறக்குமதி கட்டுப்பாட்டுகளை நீக்கும் திட்டம் அடுத்த மாதம் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படும் என நிதியமைச்சர் செகான் சேமசிங்க தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் பொது போக்குவரத்து சேவைகள் மற்றும் வர்த்தக நோக்கங்களுக்கான தேவையான வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு இந்த வருட இறுதிக்குள் அனுமதி வழங்கப்படும் என தெரிவித்துள்ளார். இதனையடுத்து 2025ஆம் ஆண்டின் முதல் காலாண்டுக்குள் தனிப்பட்ட வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கான அனுமதியை வழங்குவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக இராஜாங்க அமைச்சர் சேமசிங்க தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் மத்திய வங்கியின் வெளிநாட்டு கையிருப்பை பாதிக்காத வகையில் வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு அனுமதி வழங்கப்படும் என குறிப்பிட்டுள்ளார். வெளிநாட்டு கையிருப்புகளை பாதிக்கும் வகையில் வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகள் நீக்கப்பட்டால் அது அத்தியாவசிய பொருட்களின் இறக்குமதியில் பாதிப்பை ஏற்படுத்தும் என இராஜாங்க அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். அவ்வாறானதொரு நிலைமை ஏற்படாமல் தடுக்கும் வகையில் வாகன இறக்குமதி மீதான கட்டுப்பாடுகள் திட்டத்தின்படி நீக்கப்படும் என இராஜாங்க அமைச்சர் தெரிவித்துள்ளார். இலங்கையின் போலீஸ் துறையை அரசியலாக்கியுள்ளதாக குற்றம் சாட்டி போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் மீது ஐக்கிய மக்கள் சக்தி தேர்தல் ஆணையத்தில் முறைப்பாடு செய்துள்ளது. தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவருக்கு எழுதிய கடிதத்தில் இந்த முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. அரசியல் நோக்கங்களுக்காக நாடு முழுவதும் சமூக போலீஸ் செயலமர்வுகளை ஏற்பாடு செய்கின்ற போர்வையில் போலீஸ் வளங்களை தென்னகோன் தவறாக பயன்படுத்துவதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார இந்த கடிதத்தில் குற்றம் சாட்டியுள்ளார். இந்த நிலையில் பல்வேறு அமைச்சுகளால் மேற்கொள்ளப்படும் ஏனைய பிரச்சார நடவடிக்கைகளை நிறுத்துமாறும் மத்தும பண்டார தனது கடிதத்தில் கோரிக்கை விடுத்துள்ளார். மட்டக்களப்பு மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகள் சங்கத்தினரின் தொடர்ச்சியாக முன்னெடுத்து வந்த தொழில் கோரிய போராட்டம் கிழக்கு மாகாண ஆளுநரின் உறுதிமொழியை அடுத்து தற்காலிகமாக இடைநிறுத்தப்படுவதாக மட்டக்களப்பு மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது.
நாங்கள் மட்டக்களப்பு மாவட்ட வேலையில்லா பட்டதாரிகள் சங்கம். உங்களுக்கு தெரியும், கடந்த 2ஆம் தேதியிலிருந்து 21ஆம் தேதி வரைக்கும் தொடர்ச்சியாக வேலையற்ற பட்டதாரிகள் என்ற போராட்டம், கவனஈர்ப்பு போராட்டம் காந்தி பார்க்கில் நடந்து கொண்டிருந்தது. அது மிகப்பெரிய அளவில் நாங்கள் அழுத்தங்களையும் கொடுத்து கொண்டு எங்களுக்கான கோரிக்கைகளையும் நாங்கள் ஜனாதிபதி வரைக்கும், ஜனாதிபதி செயலாளர் மற்றும் இங்கே இருக்கிற அரசியல் பிரமுகர்களுக்கு, அரசியல் தலைவர்களுக்கும் நாங்கள் கொடுத்திருந்தோம். தொடர்ச்சியான எங்களோட போராட்டங்கள் நடைபெற்று கொண்டிருந்தது. அதன் அடிப்படையில் நேற்று ஆளுநர் மட்டக்களப்பில் ஒரு தேசிய பாடசாலை ஒன்றுக்கு வந்திருந்தார். அவரை நாங்கள் காந்தி பூங்காவிலிருந்து பாடசாலை வரைக்கும் பேரணியாக சென்று நாங்கள் அவர்கிட்ட எங்களுடைய பிரச்சனை தொடர்பாக ஒரு மகஜரையும் கையளித்து அனைத்து பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினால் அங்கீகரிக்கப்பட்ட மட்டக்களப்பு வேலையற்ற பட்டதாரிகளுக்கு நியமனம் வழங்கக்கூறி கேட்டிருந்தோம். அவர் அதுக்காக இந்த பதில்களை வந்து 2 நாட்கள் அல்லது வரும் செவ்வாய் அல்லது புதன்கிழமைகளில் மாகாண மட்டங்களில் இருக்கின்ற அரசு திணைக்களங்களில் இருக்கின்ற வேலைவாய்ப்புகளை கண்டறிந்து அதனை வழங்குவதற்கான நடவடிக்கைகள் எடுப்பதாக அவர் எங்களுக்கு கூறியிருந்தார். அவர் மேலும் கூறியிருந்த கருத்தின்படி நாங்கள் வந்து தற்காலிகமாக இந்த அவர் பதில் வழங்கும் வரைக்கும், அவரிடமிருந்து சரியான பதில் வரும் வரைக்கும் இந்த தொடர் கவனஈர்ப்பு போராட்டத்தை நாங்கள் தற்காலிகமாக இடைநிறுத்தியிருக்கிறோம். அது சரியான பதில் எங்களுக்கு பெறாவிட்டால் நாங்கள் தொடர்ச்சியான பாரிய அளவிலான போராட்டங்களை மட்டக்களப்பு மாவட்டங்களில் ஒரு பெரிய அளவிலான ஒரு முடக்கங்கள் ஏற்படுற அளவுக்கான பெரிய ஒரு பாரிய போராட்டங்களை நாங்கள் செய்ய வேண்டியிருக்கும், பேரணிகளையும் இதை செய்ய கொண்டு வேண்டியிருக்கும். ஆகவே குறிப்பாக எங்களுடைய பிரச்சனைகளை உடனடியாக கவனத்தில் கொண்டு மிக விரைவில் தீர்த்து கொள்வதற்கு வழங்குவதற்கான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று சொல்லி நான் தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
அவர் என்ன கோரிக்கை, என்ன உறுதிமொழி உங்களுக்கு வழங்கியிருந்தார்?
இல்லை, அவர் வந்து எங்களுக்கு வந்து என்னென்னு சொல்லியிருந்தால், கிழக்கு மாகாணத்தில் இருக்கிற திணைக்களங்களில் இருக்கிற வெற்றிடங்களை கண்டறிஞ்சு அதை திரைசேரிக்கு அதை கொடுத்து அதுக்கான வேலை வாய்ப்புகளை வழங்குறதுக்கான நடவடிக்கைகளை தான் எடுக்கிறதுன்னு சொல்லியிருந்தார். அந்த ஒரு உறுதிமொழி அடிப்படையில் நாங்கள் வந்து இந்த இதை தற்காலிகமாக இடைநிறுத்தியிருக்கிறோம். அந்த தீர்வு கிடைக்காத பட்சத்தில் குறிப்பிட்ட அவர் வழங்கின காலத்துக்குள்ள வழங்காத விட்டு நாங்கள் தொடர்ச்சியாக பாரிய அளவிலான போராட்டங்களை நாங்கள் செய்ய வேண்டிய தேவை ஏற்படும்.
சர்வதேசத்தின் கவனத்தை ஈர்த்துள்ள பங்களாதேஷின் பாரிய மாணவர் போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்தும் அந்நாட்டு பிரதமர் ஷேக் ஹசீனாவின் ஆட்சிக்கு எதிர்ப்பு வெளியிட்டும் நேற்று கொழும்பில் பாரிய ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. கொழும்பில் உள்ள பங்களாதேஷ் உயர்ஸ்தானிகர் ஆலயம் முன்பாக இந்த எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. குறித்த ஆர்ப்பாட்டத்தில் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம், சிவில் செயற்பாட்டாளர்கள், காலி முகத்திடல் போராட்ட முன்னணி செயற்பாட்டாளர்கள், சட்டத்தரணிகள் மற்றும் ஆசிரியர் சங்க பிரதிநிதிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதன்போது ஆர்ப்பாட்டத்தை கலைக்க போலீசார் மற்றும் கலக தடுப்பு பிரிவினர் ஈடுபடுத்தப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் சுமார் 2000க்கும் மேற்பட்டவர்களை பலிகொள்ளக்கூடிய மிகவும் பயங்கரமான தாக்குதல் குறித்து ஷேக் ஒருவர் 2014ஆம் ஆண்டு எச்சரிக்கை விடுத்தார் என பொதுபல சேனாவின் பொதுச் செயலாளர் ஞானசார தேரர் தெரிவித்துள்ளார். 2014 ஜூன் மாதம் 20ஆம் தேதி ஷேக் ஒருவர் பயங்கரவாத தாக்குதல் திட்டங்கள் குறித்த தகவலை எனக்கு தெரிவித்தார். திக்வெலவுக்கு வந்து தன்னை சந்திக்குமாறு அவர் என்னை கேட்டுக்கொண்டார். தங்களால் இந்த தாக்குதல் குறித்து தெரிவிக்க முடியாததால் எங்களை அது குறித்து நாட்டுக்கு தெரியப்படுத்துமாறு அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். தங்கள் விடயங்களை பகிரங்கப்படுத்தினால் தீவிரவாதிகள் என குற்றம் சாட்டப்பட்டு கைது செய்யப்படுவார்கள் என அவர் அச்சம் கொண்டிருந்தார். சர்வதேச பயங்கரவாத அமைப்புகளின் செல்வாக்கு காரணமாக இஸ்லாமிய தீவிரவாதிகள் மிகவும் பயங்கரமான தாக்குதல் ஒன்றை ஆசியாவில் மேற்கொள்வதற்கு இலங்கையை தெரிவு செய்துள்ளனர் என அவ்வேளை பாதுகாப்பு செயலாளராக இருந்த கோட்டபய ராஜபக்சவிடம் தெரிவிக்குமாறு அந்த ஷேக் என்னை கேட்டுக்கொண்டார். அந்த தாக்குதல் இஸ்லாத்துக்கு அவமரியாதை ஏற்படுத்தும் விதத்தில் காணப்படும் என அவர் தெரிவித்தார். இலங்கையின் பிரதான மதங்களை இலக்கு வைத்து மேற்கொள்ளப்படும் இந்த தாக்குதலால் 2000க்கும் அதிகமானவர்கள் கொல்லப்படுவார்கள். இம்மத நிகழ்வுகளில் இந்த தாக்குதல்கள் இடம்பெறலாம் என அவர் தெரிவித்தார். கடும் எதிர்வினைகள் எழக்கூடும் என்ற போதிலும் இது குறித்து பாதுகாப்பு செயலாளருக்கு தெரிவிப்பதை தவிர எங்களுக்கு வேறு வழி இருக்கவில்லை. இதனைத் தொடர்ந்து பல அரசியல்வாதிகள் எங்கள் மீது குற்றச்சாட்டுகளை சுமத்தினார்கள். நாங்கள்தான் தீவிரவாதிகள் என்றார்கள். ஆனால் பாதுகாப்பு செயலாளர் அந்த தாக்குதலை முறியடிப்பதற்கான நடவடிக்கைகளை முன்கொண்டு வர வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். சர்வஜன வாக்கெடுப்பு இல்லாமல் உத்தேச 22வது திருத்தத்தை எளிய பெரும்பான்மையுடன் நிறைவேற்றுவதற்கு அரசாங்கம் முயற்சிக்கின்றது. சட்டமூலம் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டவுடன் அதனை உயர்நீதிமன்றத்தில் சவாலுக்குட்படுத்துவோம். ஜனாதிபதியின் தந்திரத்தை நாட்டு மக்கள் நன்கு அறிவார்கள். ஆகவே இதனையும் அலட்சியப்படுத்த முடியாது என பிவித்துருஹெல உறுமய கட்சியின் தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். அரசியலமைப்பின் பிரகாரம் ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறும் என நாட்டு மக்கள் எதிர்பார்த்துள்ள நிலையில் மக்களை குழப்பத்துக்குள் தள்ளும் வகையில் அரசியலமைப்பின் 22வது திருத்தம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. அரசியலமைப்பின் 19வது திருத்தம் உருவாக்கப்படும் போது அதன் 83 ஆ உறுப்புரையை திருத்தம் செய்ய மறந்துவிட்டோம். ஆகவே மன்னித்து விடுங்கள் என்று குறிப்பிட்டுக் கொண்டு 22வது திருத்தத்தை ஜனாதிபதி கொண்டு வந்துள்ளார். சர்வஜன வாக்கெடுப்புக்கு செல்லாமல் 22வது திருத்தத்தை எளிய பெரும்பான்மையுடன் நிறைவேற்ற அரசாங்கம் முயற்சிக்கிறது. மக்கள் வாக்கெடுப்புடன் 22வது திருத்தத்தை நிறைவேற்ற வேண்டும் என்ற தீர்ப்பினை பெறுவதற்காக இந்த சட்டமூலத்தை உயர்நீதிமன்றத்தில் சவாலுக்கு உட்படுத்துவோம். அதேபோல் இந்த சட்டமூலத்துக்கு பாராளுமன்றத்தில் 2/3 பெரும்பான்மை கிடைப்பதையும் இல்லாதொழிப்போம். 2/3 பெரும்பான்மையை பெற 150 உறுப்பினர்கள் வாக்களிக்க வேண்டும். அரசாங்கத்திடம் பெரும்பான்மை கிடையாது. நாட்டுப்பற்று உள்ளவர்கள் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என தெரிவித்துள்ளார். சாவகச்சேரி வைத்தியசாலை பிரச்சினை குறித்த வழக்குகள் தொடர்பில் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவின் உத்தியோகபூர்வ சட்டத்தரணியாக தான் நியமிக்கப்பட்டுள்ளதாக செலஸ்டின் ஸ்டானிஸ்லாஸ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் சட்டத்தரணி செலஸ்டின் ஸ்டானிஸ்லாஸ் தனது தனிப்பட்ட முகநூல் கணக்கில் பதிவொன்றை வெளியிட்டுள்ளார். இதில் வைத்தியர் அர்ச்சுனாவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட அனைத்து வழக்குகளில் இருந்தும் அவர் விடுவிக்கப்படும் வரை சட்ட சேவை தொடர்ந்து செய்யப்படும் என குறித்த சட்டத்தரணி தெரிவித்துள்ளார். இதேவேளை வடக்கு மக்கள், குறிப்பாக தென்மராட்சி மக்களின் அடிப்படை தேவையான மருத்துவம் சுகாதாரத்துடன் வைத்தியர் அர்ச்சுனாவின் விவகாரம் மிக இறுக்கமான தொடர்பை கொண்டுள்ளமையால் இவ்வழக்குகள் மிகுந்த அவதானத்துடன் கையாளப்படும் என சட்டத்தரணி தெரிவித்துள்ளார். தேசிய கண் வைத்தியசாலையின் பதில் பணிப்பாளர் பதவியிலிருந்து நீக்கப்படாவிட்டால் தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுக்கப்படும் என அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. அவர் உடனடியாக பதவி நீக்கப்படாவிட்டால் இன்று காலை 8 மணி முதல் தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுக்கப்படும் என அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. குறித்த வைத்தியரின் ஏற்றுக்கொள்ள முடியாத செயற்பாடுகள் காரணமாக அவரை பதவி நீக்குமாறு கோருவதாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் விடுத்துள்ள அறிக்கையொன்றில் குறிப்பிட்டுள்ளது. அத்துடன் தேசிய கண் வைத்தியசாலையின் செயற்பாடுகளை சுமூகமாக முன்கொண்டு செல்வதற்கு பொருத்தமான ஒருவர் அங்கு பணிப்பாளராக நியமிக்கப்பட வேண்டும் எனவும் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. தமிழ் தேசிய கட்சிகள், தமிழ் மக்கள் பொதுசபை ஆகிய இரு தரப்பினரின் இணைவில் உருவாக்கப்படும் இக்கட்டமைப்பு தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பு என அழைக்கப்படும் என உடன்படிக்கையில் இரு தரப்பினரும் கைச்சாத்திட்டுள்ளனர். புரிந்துணர்வு உடன்படிக்கை யாழ்ப்பாணம் தந்தை செல்வா கலையரங்கில் நேற்றைய தினம் திங்கட்கிழமை கைச்சாத்திடப்பட்டுள்ளது. இதன் பிரகாரம் இவ்வுடன்படிக்கையின் சம தரப்புகள் என்னும் வகையில் தமிழ் தேசிய கட்சிகள், தமிழ் மக்கள் பொதுசபை ஆகியவை பின்வரும் அடிப்படையில் புரிந்துணர்வு ஒன்றினை ஏற்படுத்திக் கொள்கின்றன. தமிழ் தேசிய கட்சிகள், தமிழ் மக்கள் பொதுசபை ஆகியவை இவ்வுடன்படிக்கையில் சமதரப்பினர் என்னும் வகையில் இரு தரப்பினரின் இணைவில் உருவாக்கப்படும் இக்கட்டமைப்பு தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பு என அழைக்கப்படும். இவ்வுடன்படிக்கையின் பிரகாரம் உருவாக்கப்படும் தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பு எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை இலங்கையின் அரச தலைவரை தேர்வு செய்வதற்கான தேர்தல் என்ற அடிப்படையில் நிராகரித்து தமிழ் மக்களின் அபிலாசைகளை வெளிப்படுத்தும் தேர்தலாக கையாளும் வகையில் தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துவதென தீர்மானித்துள்ளது.
தமிழ் தேசிய பொதுக் கட்டமைப்பானது தமிழ் பொது வேட்பாளரை தேர்ந்தெடுத்தல், தேர்தல் விஞ்ஞாபனத்தை தயாரித்தல், நிதி தொடர்பான விடயங்கள், பரப்புரைகளை முன்னெடுத்தல் போன்ற அனைத்து அவசியமான செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்கும் நிர்வகிப்பதற்குமான துணைக்குழுக்களை தேவைக்கேற்ப உருவாக்கும் அதிகாரங்களை கொண்டிருக்கும். தமிழ் தேசிய பொது கட்டமைப்பால் பொது வேட்பாளர் நடவடிக்கைக்காக உருவாக்கப்படும் குறித்த துணைக்குழுக்கள் மற்றும் ஏனைய துணை கட்டமைப்புகள் அனைத்திலும் தமிழ் தேசிய கட்சிகள், தமிழ் மக்கள் பொதுசபை ஆகியவை சமதரப்பாக பங்கு பெற்றும். தமிழ் பொது வேட்பாளராக நிறுத்தப்படுபவரும் அவருக்கான தேர்தல் சின்னமும் தமிழ் பொது நிலைப்பாட்டுக்கான ஒரு குறியீடாக மட்டுமே கருதப்படல் வேண்டும். தமிழ் தேசிய பொது கட்டமைப்பானது பொது வேட்பாளராக தேர்ந்தெடுக்கப்படுபவருடனும் அவர் எந்த அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியின் சார்பில் உத்தியோகபூர்வமாக நிறுத்தப்படுகிறாரோ அந்த நபருடனும் அந்த கட்சியுடனும் அவசியமானதும் உகந்ததுமான உடன்படிக்கையை தனித்தனியே நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும். தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள், தமிழ் மக்கள் பொதுசபை ஆகிய இரு தரப்பும் ஒரு பொது கட்டமைப்பாக செயற்படுவார்கள் என்னும் அடிப்படையில் கூட்டு பொறுப்புடையவர்கள் என்பதில் இணக்கம் காணப்படுவதுடன் வழிகாட்டல் நெறிமுறை ஒன்றை உருவாக்கிக் கொள்வதென்றும் இணக்கம் இதற்காக காணப்படுகிறது. தமிழ் தேசிய நிலைப்பாட்டில் உடன்பாடுள்ள ஏனைய கட்சிகள் தமிழ் பொது வேட்பாளர் நிலைப்பாட்டை ஏற்றுக்கொண்டு பொது கட்டமைப்புடன் இணைந்து பயணிக்க முன்வரும் போது அவர்கள் உள்வாங்கிக் கொள்வதென்றும் இணக்கம் காணப்படுகின்றது. தமிழ் தேசிய இனத்தின் நீண்டகால அரசியல் அபிலாசைகளை நிறைவேற்றும் குறிக்கோளுடன் தொடர்ந்து செயற்படுவதென இரு தரப்பும் மேலும் இணங்கிக் கொள்கின்றனர் என 9 புரிந்துணர்வுகள் அடங்கிய உடன்படிக்கையில் கைச்சாத்திட்டுள்ளனர்.